லால்குடி அருகே மணக்கால் பகுதியில் நடைபெறும் ரயில்வே மேம்பால பணிக்கு கிராவல் மண் திருடப்பட்டதா? கிராவல் மண் திருட்டில் ஈடுபட்ட இருவர் கைது. இரண்டு டிப்பர் லாரிகள் பறிமுதல். டிப்பர் லாரி உரிமையாளர்கள் தலைமறைவு. வீடு கட்டவும் சாலைகள் அமைக்கவும் சாலைகளை சமன்படுத்தவும் கிராவல் மண் பயன்படுத்தப்படுகிறது. சமீப காலங்களில் கிராவல் மண் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. எனவே சமூக விரோதிகள் சிலர் கிராவல் மண் கொள்ளையில் ஈடுபட்டு வருகின்றனர். கிராவல் மண் கொள்ளையை தடுக்கும் வகையில் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் அவரது தலைமையிலான அவரது தனிப்படையினர் திருச்சி மாவட்டம் முழுவதும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் திருச்சி மாவட்டம் லால்குடி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட காட்டூர் பேருந்து நிறுத்த பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த இரண்டு டிப்பர் லாரிகளை மறித்து சோதனை செய்தனர். இந்த சோதனையில் அனுமதியின்றி கிராவல் மண் கடத்தி வந்தது தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் நெடுங்கூர் பகுதியிலிருந்து லால்குடி மணக்கால் பகுதியில் நடைபெறும் ரயில்வே மேம்பால கட்டுமான பணிக்கு அனுமதியின்றி கிராவல் மண் கடத்தி வந்தது தெரியவந்தது. மேலும் டிப்பர் லாரி ஓட்டுநர் மண்ணச்சநல்லூர் அருகே சனமங்கலத்தைச் சேர்ந்த விக்னேஷ், லால்குடி அருகே தெரணிப்பாளையத்தைச் சேர்ந்த முருகேசன், டிப்பர் லாரி உரிமையாளர்கள் லால்குடி அருகே நெடுங்கூர் நடுத்தெருவைச் சேர்ந்த செல்வகுமார் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த ஆனந்தபாபு ஆகியோர் என தெரியவந்தது. பின்னர் நான்கு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த லால்குடி போலீசார் விக்னேஷ் மற்றும் முருகேசனை கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் கிராவல் மண் கடத்தி வந்த இரண்டு டிப்பர் லாரிகள் மற்றும் நான்கு யூனிட் கிராவல் மண்ணை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள டிப்பர் லாரி உரிமையாளர்களை போலீசார் தேடி வருகின்றனர். கிராவல் மண் கடத்தல் குறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், தொடர்ச்சியாக லால்குடி காவல் சரகத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் கிராவல் மண் திருட்டு நடைபெற்று வருவதாகவும், அரசு நிலம் மட்டுமின்றி தனியார் நிலத்திலும் கிராவல் மண் அள்ளப்படுவதாக புகார் தெரிவித்தனர். திருச்சி மாவட்டத்தில் சட்டவிரோத செயல்கள் தொடர்பாக புகார் ஏதேனும் தெரிவிக்க வேண்டியிருப்பின் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உதவி எண் தொன்னூற்று நான்கு எண்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.